Hello மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம அந்த Redmi fifteen Pro and Pro Plus சீக்கிரமாக லான்ச் ஆக போகுது. அதாவது எப்போ லான்ச் ஆக போகுதுன்னா ஜனவரி டுவெண்ட்டி நைன்த். ஸோ இந்த ஜனவரி டுவெண்ட்டி நைன்த் லான்ச் ஆகும்போது இந்த ப்ராடக்டை நீங்கள் ஏன் கன்சிடர் பண்ணணும், ஏன் கன்சிடர் பண்ணக்கூடாதுன்றதை my opinion, என்னோடய ஒப்பீனியனாக நான் என்ன சொல்ல வரேன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. Because நான் ஒரு Xiaomi user தான். Xiaomiயில் டாப் எண்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அவனோட சப் பிராண்டையும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அவனோட ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் அந்த ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ்ஸையும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதில் அந்த fifteen Pro and fifteen Pro Plus எந்த அளவுக்கு ஃபோர்டீன் ப்ரோவில் இருக்கவங்களுக்கு அப்கிரேடாக இருக்கும், இதை வாங்கலாமா வேணாமான்றதை டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். நான் உங்கள் குமரன், இது உங்களோட BUGS PARITHABANGAL. ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம ஃபிஃப்டீன் ப்ரோ ப்ளஸில் போய்டுவோமே. இந்த வாட்டி அவங்க எய்ம் பண்ணி அடிக்கிறதே வந்து பில்டு குவாலிட்டி அண்ட் கேமரா தான். Because last டைமே இதோட பில்டு குவாலிட்டி சூப்பராக இருந்தது. கம்பேரிட்டிவ்லி இவங்க சொல்கிற அந்த செக்மெண்ட்ஸ் எல்லாமே இவங்க யூஸ் பண்ண மெட்டீரியல் முதல் கொண்டு விக்டஸ் டூ கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஐபி சிக்ஸ்டி நைன் கொடுத்ததா இருக்கட்டும், என் ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு ஆடு போட்டதாக இருக்கட்டும், டியூரபிலிட்டி கான்செப்டில் வந்து நல்லா கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கேமரா நல்லா பண்ணிட்டாங்க. இந்த வாட்டியுமே அதே மாவு அதே சப்பாத்தி தான் வந்து உருட்டியிருக்காங்களே தவிர வேறு எதனா புதுசாக உருட்டினாலும் பரவாயில்ல. இந்த வாட்டி என்ன தெரியுமா, third generation two hundred M B A I powered dual camera கொடுத்துருக்காங்களாம். ப்ரீவியஸாக ஃபிஃப்டி எம்பி கொடுத்துருந்தாங்க. நம்ம பில்ட் அண்ட் டிசைனில் போனாலுமே லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக பில்டில் வந்து வித்தியாசம் இருக்க போகிறதில்ல. லாஸ்ட் டைம் வந்து கர்வ்டாக கொடுத்துருந்தாங்க, இந்த வாட்டி வந்து குவாட் கர்வ் கொடுத்துருக்காங்க, one point five K panel. அதே I P sixty six sixty eight sixty nine கொடுத்துருக்காங்க. வேறு என்ன டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதே மாதிரி தான் வந்து three thousand five hundred nits peak brightness போகும், ஐ ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒன் டூ அதாவது நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் லாஸ்ட் டைம் கொடுத்தது தான் இந்த வாட்டியும் கொடுத்துருக்காங்க. அதில் எதுவும் வந்து பெருசாக வந்து மாறலை. சன்லைட் டிஸ்பிளே அவுட்டோர் வியூவிங்கும் கொடுத்துருந்தாங்க. வழக்கமாக ஷாமியோட டிஸ்பிளே சூப்பராகவே இருக்கும், அதனால் இதில் எந்த பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. அதே சைஸு அதே டிஸ்பிளே லைட்டாக வந்து குவாட்கோ கொடுத்து அடிச்சு விட்டாங்க. ஃபைன், நான் வந்து இதில் குறை சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. Design and display same last year பார்க்குற மாதிரியே இருக்க போது. அதே மாதிரி பேக் சைடில் லெதர் இந்த வாட்டி கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் டைம் கிளாஸ் கொடுத்துருந்தாங்க. சரி, டிசைன் டிஸ்பிளே நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லா தான் இருக்க போகுது, அது முதல்ல எங்களுக்கும் தெரியும், நீங்களும் அதை தான் சொல்கிறீங்க. இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்? Because இதோட ப்ரைஸ் செக்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு ரியல்மி சிக்ஸ்டீன் ப்ரோ ப்ளஸ் என்ன ப்ரைஸ்க்கு லான்ச் ஆச்சோ நியர்பை அதே ப்ரைஸுக்கு தான் இதுவும் லான்ச் ஆகும். முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தெட்டு ரூபா எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ரைஸ்க்கு இது ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்குமா இதோட பர்ஃபார்மன்ஸுன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா செவன் எஸ் ஜென் ஃபோர் கொடுத்துருக்காங்க. இதை செவன் எஸ் ஜென் ஃபோர் கொடுக்காம செவன் ஜென் ஃபோர் கொடுத்துருந்தா கூட எனக்கு மனசாரி இருக்கும். Because இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் செவன் ஜென் ஃபோர் தான் வந்து மார்க்கெட்டை டாமினேட் பண்ணிகிட்ருக்கு. செவன் ஜென் ஃபோர் கொடுத்துக்க என்ன பிரச்சனைன்னு தெரில, செவன் எஸ் ஜென் ஃபோர் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைமும் இந்த ஷாமியில் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னா ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ்லேயும் இதோட பர்ஃபார்மன்ஸை தான் வந்து ட்ராபேக்காகவே ஃபேஸ் பண்ணாங்க. Because நானும் இப்போ வந்து டெஸ்டிங் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு டூ டேஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு three days to four days போச்சுன்னா ஒரு ஒன் வீக் அதை யூஸ் பண்ணி பார்க்கும்போது என்னெல்லாம் விஷயம் நான் பார்த்தேன்றதை நான் வீடியோவில் கன்வே பண்ண போகிறேன். அது வேறு விஷயம். நான் இப்போ ரீசெண்டாக அந்த ரெண்டு நாளில் யூஸ் பண்ணும்போது எனக்கு என்ன தெரியுமா காண்டாக இருந்தது, இதோட பர்ஃபார்மன்ஸ் தான் முக்குது திணறுதுங்க அந்த ஃபோனு. என்ன சொல்கிறதுனே ஒன்றும் புரியல. ஹைப்பர் ஓஎஸ் த்ரீலாம் இன்னும் வரவே இல்லை இத்தனைக்கும். அதுக்கு வந்துருச்சுன்னா அவ்வளோதான் போலக்குது, ஃபோனை அப்படியே மறந்துட்டு வெளியே போயிடலாம் போலக்குது. டே டு டே யூஸ்க்கே வந்து அது லேக் ஆகுது. கேமராலாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் இன்டென்சிவாக நீங்கள் கேமரா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் லேக் ஆகுது. அது ஏன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஷாமி வந்து பில்டில் நல்லா வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஒரு விஷயத்த கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு ஒரு விஷயத்த கோட்டை விட்றாங்களோன்னு தோணுது. செவன் ஜென் ஃபோர் கொடுத்துருந்தாங்கன்னா ஈஸியாக வேல்யூ ஃபார் மணியில் இந்த டிவைஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா இது கூட காம்படிஷனில் இருக்கிறது இவங்களோட ஃப்ளாக்ஷிப் சீரியஸ் சிவி இருக்கிறோம், இல்லைனா வந்து போக்கோவில் வந்து இவங்களோட காம்படேட்டர் பிராண்டுன்னு சொல்லி ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருந்தாலும் இவங்களோட தம்பி கம்பெனி போக்கோவில் வந்து எஃப் செவன் இருக்குது, ஐக்கூவில் நியோ டென் ஆர் இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்கும்போது எனக்கு வெறும் பில்டும் கேமராவும் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இந்த ஃபோனுக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரில. இன்னொரு விஷயமும் பார்த்தேன், இந்த ப்ராசருக்கான ரீசன் என்னவாக இருக்கும்னா இவங்க டாமினேட் பண்ணுறது ஆஃப்லைனில் தான். ஆஃப்லைனில் எஃப் தேர்ட்டி ஒன் ப்ரோ ப்ளஸ்லாம் விற்கிறாங்கப்பா, ஏன் ஃபோன் விற்காதாப்பா அப்படின்னு மேபி நினச்சிருக்கலாம். ஷாமி அதுலேருந்து வர ஒரு ரெட்மி, ரெட்மின்றது வந்து ஏழைகளின் விடிவெள்ளியாக ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கி அந்த விடிவெள்ளியை காலி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து அந்த இடத்த வந்து போக்கோ தான் நிரப்புது. இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு இதை ஏன் கன்சிடர் பண்ணணும் அப்படின்றத விட ஏன் கன்சிடர் பண்ணக்கூடாதுன்றதுக்கான பாயிண்ட்ஸ் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த செவன் எஸ் ஜென் ஃபோரும் இதில் இவங்க சொல்கிற மாதிரி ஆன் டு டூ இவங்க மென்ஷன் பண்ணுறதே எயிட் லேக்ஸ், அதாவது ஆல்மோஸ்ட் நைன் லேக்ஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இவங்க டெஸ்ட் பண்ணி சொல்கிறது. நம்ம டெஸ்ட் பண்ணும்போது அதுவே எட்டு லட்சம் தான் வரும். ஆன் டு டூ பார்த்து எத்தனை பேர் ஃபோன் வாங்க போகிறீங்கன்னு தெரில. அப்படியே வாங்கினாலும் எட்டு லட்சம் ஸ்கோர் வர ஒரு ஃபோனை முப்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு மேலே விற்றாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வாட்டி இவங்க ஃபோக்கஸ் பண்ணுற விஷயம் திரும்பவும் கேமரா தான். Primary two hundred M B camera இவங்க சொல்கிற மாதிரி வந்து தேர்ட் ஜென்ரேஷன் யூஸ் பண்ணியிருக்கேன், ப்ரோ லெவல் ஃபோட்டோகிராஃபி வரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கேமராவில் வேறு எதனா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா அதே அல்ட்ரா வைட், அதே டெலிஃபோட்டோ, இதுதான் மேட்ரு. ஸோ அதே ஃபிஃப்டி எம்பி டெலிஃபோட்டோ தான் கொடுத்துருக்காங்க, அங்கே எதுவும் மாறலை. சரி, என்ன தான்ப்பா அப்கிரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதனால் கண்டிப்பாக ஃபோர் கே தேர்ட்டியில் மட்டும் தான் வீடியோ எடுக்க முடியும். லாஸ்ட் இயர் மாதிரி சிக்ஸ்டியில் வீடியோ எடுக்க முடியாது. Because இந்த சாஃப்ட்வேரே சப்போர்ட் பண்ணாது. அதே மாதிரி ஃப்ரண்ட் கேமராவும் தேர்ட்டி எம்பி தான் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் இயர் என்ன கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்களோ அதே தான் பார்க்க போகிறீங்க. ஐஎஸ்பியில் பெருசாக வித்தியாசம் இருக்க போகிறதில்ல. கேமரா இந்த செக்மெண்ட்டுக்கு காம்படிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நான் இல்லைன்னே சொல்ல வரல. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்ட்வேரோட ஆப்டிமைஸ் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஹைப்பர் ஓஎஸ் த்ரீ இந்த ஃபோனுக்கு வரல. Because இந்த ஃபிஃப்டீன் ப்ரோ ப்ளஸ்க்கும் சரி ப்ரோவுக்கும் சரி அவுட் ஆஃப் the box வரல. ஹைப்பர் ஓஎஸ் டூன்னு தான் இவங்க வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்கிரேடு பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அதாவது பவர்டு பை ஹைப்பர் ஓஎஸ் டூவில் தான் இந்த ஃபோன் வந்து வருது. இது கூட வந்து ஃபோர் இயர்ஸ் ஆஃப் ஓஎஸ் அப்டேட்டும் சிக்ஸ் இயர்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி பேச்சஸும் கொடுக்குறேன்றாங்க. ஸோ ஹைப்பர் ஓஎஸ் டூன்னா ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் தான் லான்ச் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன் இதை ஃபிஃப்டீன் லான்ச் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. Because நடுவில் நடுவில்னு இல்லை, இப்போ வரைக்குமே அந்த ஹைப்பர் ஓஎஸ் த்ரீ கொடுத்த ஃபோன் எல்லாமே பஞ்சாயத்தில் தான் போயிட்டுருக்கு. ஹைப்பர் ஓஎஸ் த்ரீயில் நானே வந்து ஒரு ஃபோன் பஞ்சாயத்துலேயும் வச்சுருக்கேன், ஒரு ஃபோன் நல்லாவும் வச்சுருக்கேன். அவங்களோட அல்ட்ரா சீரீஸில் கொடுத்தது சூப்பராக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. அவங்களோட மிட்ரேஞ்சில் கொடுத்தது படுத்துக்குச்சு. போக்கோ சீரியஸ்லாம் அவங்களோட ஃப்ளாக்ஷிப் சீரீஸில் கொடுத்தது எல்லாமே படுத்துக்குச்சு. ஷியோராக அந்த மாதிரி பிரச்சனையை இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் மேபி இந்த ஃபோனுக்கு out of the box high HyperOS three கொடுக்காம இருக்கலாம். சரி, ஓகே, இது நான் கெட்ட விஷயமெல்லாம் பார்க்கல, நல்ல விஷயமா தான் பார்க்குறேன். ஏன்னா இதோட எனக்கு தெரிஞ்சு இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்ல லாக் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ஹைப்பர்ஓஎஸோட one of the optimised version லாஸ்ட்டாக வந்தது. அதுலேயே விட்டாலே ஃபோன் சூப்பராக இருக்கும். இதுலேயும் அதை தான் கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி வந்து இந்த அப்டேட்டு அப்கிரேடு இதெல்லாம் வந்து உங்கள் கையில் நீங்கள் தான் பார்த்துக்கணும். Because எனக்கு அப்டேட்னாலே ஆக மாட்டேங்குது வர வர. வேறு என்ன இதில் புதுசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா பேட்ரி. பேட்ரி வந்து இதில் ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் கொடுத்துருக்காங்களாம். லாஸ்ட் இயர் விட ஐநூறு எம்ஏஹெச் அதிகம். இவங்க சொல்கிறது வந்து ஆல் டே பேட்ரி லைஃப் வரும், சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துக்கிறேன். இதெல்லாம் கரெக்டு தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. அஞ்சு வருஷம் வரணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து டியூவி கிட்டேருந்து சர்டிஃபிகேட்டும் வாங்கி வச்சுருக்காங்க. அக்செப்டட், இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்கு நம்ம கொடுக்குற ஓஎஸ் ஒழுங்காக இருக்கணும், அப்போ தான் இதெல்லாம் பண்ண முடியும். அதே மாதிரி ஃபோர் இயர்ஸ்க்கு வந்து லேக் ஆகாதுன்னு வேறு ஒரு இது வேறு போட்டு வச்சுருந்தாங்க. அதை தான்டா தேடிட்டு இருக்கேன், இருடா. இங்கே பாருங்கள், forty eight months certified lag free experience தான் இந்த செவன் எஸ் ஜென் ஃபோரை வச்சுக்கிட்டு. பர்ஃபார்மன்ஸை நான் குறை சொல்லலை, கூட நம்ம ஹைப்பர்ஓஎஸ்னு ஒன்று கொடுக்குறோம்ல, அது ஒழுங்காக இருந்தால் தான் இந்த லேக் லேக் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அது ஒழுங்காக இல்லைன்னா லேக் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடைக்கும். இந்த ஃபார்ட்டி எயிட் மந்த்ஸ் இவன் எதை பேஸ் பண்ணி சொல்கிறான்றது எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. அதை தான் தேடிட்டு இருக்கேன். இவன் என்ன ஆப்ஸ் யூஸ் பண்ணணும்னு கண்டிப்பாக சொல்லுவான், எந்த மாதிரி சினாரியோவில் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவான், இந்த மாதிரி சினாரியோ நம்ம யூஸ் பண்ணுவோமான்ற ஒன்று இருக்குது, அந்த மாதிரி ஆப்ஸ் நம்ம வச்சுருப்போமான்ற ஒன்று இருக்குது. இன்றைக்கி ஆப்ஸ் எல்லாோட ஆப்போட எல்லா மெமரிஸும் பார்த்திங்கன்னா கூட தான் வருது.
இன்றைக்கி தேதிக்கு இந்த செவன் எஸ் ஜென் ஃபோர் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணும் இந்த ப்ரைஸ் டேக்லன்றது மொபைல் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா பார்த்தா தான் தெரியும். இவங்க சொல்கிற மாதிரி கேமரா தான் இம்பார்ட்டன்ட், டிஸ்பிளே தான் இம்பார்ட்டன்ட், எனக்கு வந்து ஐபி ரேட்டிங் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு கூட டேரக்ட் காம்படிஷன் மோட்டோ இருக்குது, நான் சொன்ன மாதிரி ஐக்கூ இருக்குது, இதில் எல்லாத்துலேயுமே ஐபி சிக்ஸ்டி சிக்ஸ்டி நைன்லாம் இருக்கும். ரியல்மி கூட இருக்குது. Realme seven S gen four கிடையாது, செவன் ஜென் ஃபோர் அவன் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் போல். Drop resistant up to two point five two meters. கீழே போட்டால் உடஞ்சா மாற்றி கொடுத்துருவியா? கொடுக்க மாட்டல்ல, அப்புறம் ஏன்டா சொல்கிற? ஐபி சிக்ஸ்டி நைன் கே இருக்கான். சரிங்க, எனக்கு வேறு எதுவும் இதில் வந்து பெருசாக சொல்கிற மாதிரிலாம் இல்லைங்க. அதே மாதிரி ஷாமியில் புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க, ஆஃபீஸ் கம்யூனிகேஷன் சொல்லிட்டு. இந்த ஷாமி ஃபிஃப்டீன் டிவைசஸ் வச்சுருக்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரௌண்டிங்கில் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் சிம் இல்லாமல் கால் பேசலாம் நீங்கள் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்தவொடனே கண்டிப்பாக நான் டெஸ்ட் பண்ணி சொல்கிறேன். இந்த சைனீஸ் மேனுஃபேக்சருக்குலாம் என்ன தெரியுமா ஒரு பெரிய பிரச்சனை, கம்பேர் டு கூகுள், சாம்சங் இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது ஆண்ட்ராய்டு உலகத்தில் இவங்கெல்லாம் அந்த சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஹார்ட்வேர்க்கு ஏற்ற மாதிரி அப்கிரேட் பண்ணுவாங்க அப்டேட்டில். இவெல்லாம் வந்து கொடுத்ததை அப்படியே நிற்ப வச்சுருவான். இந்த சைனீஸ் மேனுஃபேக்சர்ஸ் எல்லாருமே அவ்வளோதான். எனக்கெல்லாம் சாம்சங் நல்லா ஞாபகம் இருக்குது. எஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் நான் வச்சுருந்தேன். அப்போ நான் வாங்கும்போது இசிம் ஆப்ஷன் கிடையாது. வாங்கி கொஞ்ச நாள் கழிச்சு இசிம் ஆப்ஷன் வந்தது. நான் ஃபோன் பண்ணி சாம்சங்கில் கேட்டேன், இது தூக்கிடுவீங்களானே கேட்டேன். இல்லை சார், இது அப்கிரேடு தான்னாங்க. அது ரொம்ப நாளாகவே இருந்தது. அதாவது புதுசாக ஒரு விஷயம் பண்ணும்போது அதை அந்த சிம்முக்கு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னா கொடுத்துட்றாங்க, யோசிக்கிறதே கிடையாது. அதை வந்து அப்கிரேட் பண்ணி அப்டேட்டில் வந்து ஃபோனை வந்து அப்கிரேட் பண்ணாமல் பார்த்துக்கிறதுல ஒரு சில விஷயத்தை பார்க்குறாங்க தான். ஆனால் சைனீஸ் மேனுஃபேக்சர்ஸ் எதுவுமே பண்ணுறதில்ல. அதுக்கான எக்ஸாம்பிளும் என்கிட்ட இருக்குது. போக்கோ எக்ஸ் செவன் ப்ரோவில் பேட்ரி வந்து பர்சன்டேஜ் காட்டும், அதே மாதிரி சைக்கிள்ஸ் காட்டும், நீங்கள் எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத காட்டும். என் ஃபிஃப்டீன் அல்ட்ராலையும் அது காட்டும். ஆனால் ஃபோர்டீன் அல்ட்ராவில் அது காட்டாது. ஈவன் நீங்கள் ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் வச்சுருக்கீங்களா, அதில் காட்டும், ஃபோர்டீன் ப்ரோலேயே அது காட்டாது. இதில் என்னடா உனக்கு வலிக்குது கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் ஒரு ஃபோர்டீன் அல்ட்ரா யூஸர் இத்தனைக்கும் நான் ஒரு ஃபோர்டீன் அல்ட்ரா வச்சுருக்கேன். ஆனால் ஃபிஃப்டீன் அல்ட்ராவில் பார்க்குற அந்த சின்ன விஷயத்தை ஃபோர்டீன் அல்ட்ராவில் பார்க்க முடியாது. அதே மாதிரி கேமராலையும் ஒரு சில விஷயத்தை வந்து கொடுக்காம தான் வச்சுருந்தாங்க. எக்ஸ் செவன் ப்ரோலலாம் அந்த ஆப்ஷன் இருக்குது, அது ஃபோர்டீன் அல்ட்ராவில் இல்லைன்னே கொஞ்சம் வலிக்குது. சரிப்பா, ஃபிஃப்டீன் ப்ரோக்கும் ஃபிஃப்டீன் ப்ரோ ப்ளஸ்க்கும் என்னப்பா வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மீடியா டெக், அது வந்து ஸ்னாப் ட்ராகன். ஃபிஃப்டீன் ப்ரோ வந்து மீடியா டெக்கில் கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க மீடியா டெக் வந்து seven four double zero ultra. நம்ம தலைவன் யாருன்னு சொல்லுங்கள், நத்திங். சிஎம்எஃப் ஃபோனில் இருக்க அதே ப்ராசர் தான். அவன் கொடுக்குற ப்ரைஸ்க்கும் இவன் கொடுக்குற ப்ரைஸ்க்கும் இன்டூ டூவில் இருக்குது. மற்றபடி இதுவும் two hundred M B A camera, அதே மாதிரி மீடியா டெக் ப்ராசரு அதே தான், I P sixty eight sixty nine sixty nine K, அதே மாதிரி பேட்ரியும் அதே தான். அதை விட ஒரு எண்பது எம்ஏஹெச் கூட வருது. இதில் நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் தான் கொடுத்துருப்பாங்க, இல்லை நூறு வாட் கொடுத்துருப்பாங்க. மற்றபடி டிஸ்பிளே வந்து இது ஃப்ளாட்டாக இருக்கும், அது குவாட்கோவாக இருக்கும்.
இது ப்ரைஸ் செக்மெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் கேக்குள்ளே தான் லான்ச் ஆகும். ஏன்னா நார்மலாக நீங்கள் லான்ச் பண்ண ஃபிஃப்டீனே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி கேக்குள்ளே தான் வந்து அவங்க ப்ரைஸ் பண்ணியிருக்கிறது. இது தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ், அது தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டிக்கு மேபி போகலாம். இல்லைனா வந்து அண்டர் தேர்ட்டி ஃபைவ்ல இருந்துச்சுனாலுமே அது ஓவர் ப்ரைஸிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி தேதிக்கு தோணும். மற்றபடி டிசைன்லாம் அப்படியே தாங்க இருக்கும். அதே மாதிரி இவங்க அந்த மீடியா டெக் ப்ராசர் வச்சும் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃப்ரீ லேக் வந்து ஃபார்ட்டி எயிட் மந்த்ஸுக்குன்னு போட்டிருக்காங்க. அதே தான் போட்டிருக்காங்க, வேறு எதுவுமே இல்லை. டால்பி அட்மாஸ் கொடுத்துருக்காங்களாம். சரி ஓகேங்க. இப்போ கேமராவில் இதில் வந்து டெலிஃபோட்டோ கொடுத்துருக்க மாட்டான், ஒரு ப்ரைமரி டூ ஹண்ட்ரட் எம்பி கொடுத்துட்டு அல்ட்ரா எம்பி அல்ட்ரா வைடு ஒரு எயிட் எம்பி கொடுத்துருக்க போகிறான். ஓகே, இதெல்லாம் பார்த்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல, இப்படி தூக்கி ஓரமாக வச்சுட்டு நம்ம கதைக்கு வருவோம். இப்போ இந்த ரெண்டு ஃபோனை ஏன் வாங்கணும், ஏன் வாங்கக்கூடாது? என்னோடய கருத்து ஏன் வாங்கணும் அப்படின்றது உங்களுக்கு, என்கிட்ட வந்து முப்பத்தெட்டாயிரரூவா இருக்குது. நான் ஷாமிலேருந்து ஒரு ஃபோன் வாங்கணும், எனக்கு போக்கோ வேணாம், எனக்கு பில்டு குவாலிட்டி தான் இம்பார்ட்டன்ட். நான் பில்டில் வந்து தலைக்கீழ நின்று தண்ணி குடிப்பேன், பில்டு தான் எனக்கு வேணும். கேமரா வந்து எனக்கு அந்த செக்மெண்ட்டில் சூப்பராக இருக்கணும், எனக்கு பர்ஃபார்மன்ஸ் ப்ராப்ளமே கிடையாது, நான் வந்து அப்டேட் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து பில்டு, டிசைனு, அதே மாதிரி கேமரா, இது மூணு மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த ஃபிஃப்டீன் ப்ரோவையும் ப்ரோ ப்ளஸ்ஸையும் கன்சிடர் பண்ணலாம். ஏன் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்கு ரீசன் என்னென்னா, ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் ப்ரைஸிங் வந்து ஆல்மோஸ்ட் இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி விற்றுட்ருக்கு ஆஃபரில். நீங்கள் கடையில் போய் வாங்கினாலும் அதே ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதோட கம்பேர் பண்ணும்போது இதில் அப்டே அப்டேட் பண்ணி தான் ஆகணுன்ற அளவுக்கு எதனா மாறி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாறலை. உங்களுக்கு ப்ரைமாக மாறி இருக்கிறது வந்து இருக்கிற சிப் ஒன்று, அது பெரிய அப்கிரேடான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கேமரா ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் எம்பி மாறி இருக்குது. அதுவும் டே டு டேயில் பெருசாக பேசப்படுமான்னு கேட்டிங்கன்னா இவங்களோட அல்காரிதம், இவங்களோட ஹைப்பர்ஓஎஸை பொறுத்து அது மாறுபடும். பெருசாக மார்க்கெட்டில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது டே டு டேயில் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து நல்லா தெரியலாமே தவிர பெருசாக உங்களால் வந்து இது பண்ண முடியாது. ஏஐ, இந்த ஏஐ வச்சுட்டு எவ்வளோ நாள் ஓட்ட போகிறாங்கன்னு எனக்கு தெரில. நான் ஷாமியில் ஏஐ வந்து ரொம்ப மட்டமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மேஜிக் எரேசர் இருக்குல்ல, அது ஷாமியில் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கேவலமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து நிறைய விஷயத்த வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. கூகுளோட பார்ட்னர்ஷிப் பண்ணி இந்த சர்க்கிள் டு சர்ச் இந்த மாதிரி நிறைய விஷயம் கொடுத்துருப்பாங்க. அது டே டு டேல யார் யூஸ் பண்ணுறான்னு எனக்கு தெரில. கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நான் சாம்சங் யூஸ் பண்ணுறேன், அதுலேயே நான் ஏஐ யூஸ் பண்ணுறதில்ல. அந்த எஸ் பென் இது வரைக்கும் நான் வந்து மொத்தமாகவே ரெண்டு நாள் தான் எடுத்திருக்கேனே. அந்த மாதிரி இருக்கும்போது நான் வாங்குறதே ஃபோன் காலுக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த ஃபோன் போதுமானதாக இருக்குமா அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து under forty K, thirty five K, thirty K இந்த செக்மெண்ட்டில் வந்து ஐயாயிரரூவா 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 ரேஞ்சில் தான் இந்த மூணு ஃபோனுமே வச்சுருக்காங்க. இது தேர்ட்டி கேல வந்து அண்டர் தேர்ட்டி கேல வந்து ஃபிஃப்டீன் இருக்குது, அண்டர் தேர்ட்டி ஃபைவ் கேல ஃபிஃப்டீன் ப்ரோ வரும், அண்டர் ஃபார்ட்டி கேல ஃபிஃப்டீன் ப்ரோ ப்ளஸ் வரும்.
ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் கன்சிடர் பண்ணுறவங்க தாராளமாக ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் வாங்கிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு வேல்யூ ஃபார் மணி அதுதான். அது ஏன்னு தெரில, ஒரு ஜென்ரேஷன் லான்ச் பண்ணும்போது தான் ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் நமக்கு ஒர்த்தாக ஃபீல் ஆகுது. அது நீங்கள் எத்தனை பேர் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்றதையும் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இருபத்தொம்போது லான்ச் ஆகுதுங்க. யாருன்னா வாங்குறீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். வாங்கிட்டு நான் யூஸ் பண்ணியிருக்கேன் ப்ரோ, எனக்கு இந்த மாதிரி இருக்குது bro, I am very happy bro அப்படின்னு சொல்லுங்கள். நானும் ரொம்ப ஹாப்பியாக எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நான் அந்த டிவைஸ் வாங்கி செக் பண்ண மாட்டேன். ஸோ இதுதான் என்னோடய வீடியோ, இதுதான் என்னுடைய கருத்து. ஷாமிலேருந்து ரெட்மி சீரியஸ் லான்ச் பண்ணுறது, ஏழைகளின் விடிவெள்ளியாக இருந்த ஒருத்தனை இன்னைக்கு எங்கேயோ தூக்கிட்டு போய் உட்கார வச்சு ஆஃப்லைன் ஸ்டோரில் விற்று எதுக்கு இந்த வேலையை பார்த்து இது ஒரு நம்பிக்கையை தான் வந்து கெடுக்குது. இதை பற்றிய உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃபோன் லான்ச் ஆனோடனே எத்தனை பேர் வாங்குவீங்கிறதையும் கீழே சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you friends.